இன்றைய கிரகநிலை சந்திரன் துலாம் ராசியில் இருப்பதால் பணம், உறவு, ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் இன்று முக்கியமானதாகும். சனி கேது சேர்க்கை மன அழுத்தம் தரலாம். இப்பொழுது கன்னி முதல் மீனம் வரை ராசி பலன்கள். கன்னி, வேலையில் முன்னேற்றம் சாத்தியம். பண வரவு சற்று அதிகரிக்கும். பரிகாரம் விநாயகருக்கு வெள்ளருக்கு மலரை அர்ப்பணம் பண்ணவும். துலாம், சந்திரன் உங்களது ராசியில் இருப்பதால் மன அழுத்தம் அதிகம். குடும்ப விஷயங்களில் கவனமாக இருங்கள். பரிகாரம் கிருஷ்ணனுக்கு வெண்ணெயை நிவேதனம் செய்யவும். விருச்சிகம், மறைமுக எதிரிகள் கவலை தரலாம், ஆனால் உழைப்பால் சாதனை பண்ணலாம். பரிகாரம் சுப்பிரமணிய சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யவும். தனுசு, கல்வி புது முயற்சிகளில் முன்னேற்றம், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம் குரு பகவானுக்கு மஞ்சள் கிழங்கை அர்ப்பணம் பண்ணவும். மகரம், வேலை பளு அதிகரிக்கும், மேலதிகாரி பாராட்டு கிடைக்கும். பரிகாரம் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றவும். கும்பம், பயணம் சாதகமாகும், புது வருமான வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம் ஆனந்தவள்ளி அம்மனுக்கு பூஜை செய்யவும். மீனம், செலவு அதிகரிக்கும், உறவு உறுதிப்படுத்தும். பரிகாரம் தட்சிணாமூர்த்திக்கு வில்வார்ச்சனை செய்யவும்.